யானையானது பெரிய உடலையும் கூர்மையான வளைந்த தந்தங்களையும் உடையதாய் இருந்தாலும் உருவில் சிறிய ஊக்கமுள்ள புலி தாக்குச்சினா அது அச்சம் கொள்ளும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். அறிவோம் வாங்க. அதிகாரம் ஊக்கமுடைமை. பரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெருவும் புலிதா குறின். பெரிய உடலையும் கூர்மையான தந்தங்களையும் வச்சிருந்தாலும் யானை ஊக்கமுள்ள புலியை பார்க்கும்போது, ஒரு தைரியமான வீரமான புலியை பார்க்கும்போது அது அச்சம் கொள்ளுது. அது மாதிரி நாம் உடலளவில் பலமாக இருந்தாலும் மனதளவில் முயற்சியும் தன்னம்பிக்கையும் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். திருக்குறளை என்றென்றும் பொருளுடன் கற்போம். நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.